ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இருக்கக்கூடிய வசனங்களிலே வார்த்தைகளிலே நாம் பார்க்கிற பொழுது ஏராளமான தேவ பக்தர்கள் பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம்னா ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கிறோம். அங்கே என்ன பண்றாரு? தன்னுடைய சகோதரனாகிய லோத்துக்காக என்ன பண்றாரு? அவர் பிரயாசப்பட்டு அவர் யுத்தம் செய்து வெற்றி பெறார். அதே போல மோசே என்ன பண்றாரு? இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக என்ன பண்றாரு? பார்வோனுடைய சேனைகளுக்கு நேராக பார்வோனுக்கு முன்னாடி போய் நின்று என்ன பண்றாரு? அதிசயங்களை செய்கிறார், செய்து காட்டுறார். கர்த்தர் தனக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதை அப்படியே செய்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தான்னு சொல்லி நம்ம வேதத்தில் படிக்கிறோம். அதே போல் யோசுவாவை குறித்து நாம் பார்க்கிறோம். யோசுவா என்ன பண்றாரு? அவர் யுத்த வீரனாக இருந்தார். ஒவ்வொரு நாளும் என்ன பண்றார்? முப்பத்தோரு ராஜாக்களை என்ன பண்றாரு? ஜெயித்தார் என்று நாம் படிக்கிறோம். அதே போல நியாயாதிபதிகளுடைய வாழ்க்கை காலங்களிலே நாம் பார்க்கிறோம். இந்த நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து கொண்டிருக்கிற நேரங்களெல்லாம் ஜனங்கள் அந்த தேசம் எப்படி இருந்தது? அமைதியாக இருந்தது. அப்போது இந்த நியாயாதிபதிகளுடைய காலம் ஒரு பீரியடு முடிஞ்சு அடுத்த பீரியடு வர உடனே உடனே ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க? தங்களுடைய வழிகளுக்கு நேராக அவங்க போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? ஒரு நியாயாதிபதியை எழுப்புறாரு. அந்த நியாயாதிபதியை கொண்டு ஆண்டவர் அங்கே அவர்களுக்கு அந்த அந்த ஜனங்களை வழிநடத்துகிறார் என்று நாம் வேதத்தில் நாம் படிக்கிறோம். ஒத்னியேலை பற்றி படிக்கிறோம். தெபோராள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க? அவர்கள் இஸ்ரவேலில் தாயாக அவங்க எழும்பினாங்க. அந்த நட்சத்திரங்கள் என்ன செஞ்சது? அயன் தங்களுடைய அயனங்களிலிருந்து சிசராவோடு யுத்தம் செய்தது என்று நம்ம படிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல கிதியோன் என்ன பண்ணாரு? மீதியானியருக்கு விரோதமாக அவர் போரிட்டு ஜெயித்தார் ஜெயித்தார் என்று நாம் படிக்கிறோம். அதே போல யெப்தா நியாயாதிபதி என்ன பண்ணாரு? அம்மோனியரை முறியடிக்கும்படியாக அவர் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று அவர் ஜெயித்தார் என்று நாம் வேதத்திலே நாம் படிக்கிறோம். இப்படி அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்க? ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று அவர்கள் எதிரிகளை அவர்கள் முறியடிக்கிறார்கள் என்று நாம் படிக்கிறோம். அல்லேலூயா. அதே போல தன்னுடைய தாவீதை குறித்து நாம் வேதத்தில் படிக்கிறோம். அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? சிறிய சிறு பையனா இருக்கிறான். எந்த விதமான போர் பயிற்சியும் அவனுக்கு இல்லை. சாதாரண ஒரு ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு மனிதனாக அந்த தாவீது இருக்கிறார். ஆனால் தேவன் யாரை தெரிந்து கொண்டார் என்று நாம் பார்க்கிற பொழுது அந்த தாவீதை தெரிந்து கொண்டு சாமுவேல் தீர்க்கதரிசி என்ன பண்றாரு? அந்த தாவீதை அபிஷேகம் பண்றார். கோலியாத்து முன்பதாக நிற்கிறான்.
அப்ப சொல்றாரு, இஸ்ரவேலின் இராணுவங்களுடைய கர்த்தருடைய நாமத்தினால நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்றதை நம்ம படிக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆக பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்காக யுத்தம் செய்யும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒரு வசனத்தை கூட வாசிப்போம். தாவீது சங்கீத புஸ்தகத்துல நூத்தி நாற்பத்தி நாலாம் சங்கீதம் முதலாவது வசனம்.
என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்துக்கும் படிப்பிக்கிற படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம். என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆமா, விரல்களை என்ன பண்றாராம்? யுத்தத்திற்கு படிப்பிக்கிற அவர் கர்த்தர் என்று நாம் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதே போல சங்கீதம் இருபத்தி நான்காவது சங்கீதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் சொல்றாரு. இருபத்தி நான்காம் சங்கீதம் எட்டாவது வசனம்.
யார் யார் மகிமையின் ராஜா? அவர் வல்லமையிலும் பராக்கிரமமுள்ள கர்த்தர்.
அவரே தெய்வம்.
அவர் யுத்தத்தில் பராக்கிரமமுள்ள கர்த்தராம்.
யுத்தத்திலே பராக்கிரமுள்ள கர்த்தராமே.
கர்த்தர்தாமே.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அன்றைக்கு ஒரு சரீர பிரகாரமான யுத்தத்தை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்று நாம் படிக்கிறோம். இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்காக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அந்த யுத்தம் செய்யும்படியாக நாம் என்ன செய்யணும்? அவருடைய சமூகத்தில் நாம் அவரை ஒப்புக் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் நாம் அவரை, அவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும்படியாக நாம் என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். இன்றைக்கு மூன்று விதமான யுத்தம் இருக்குது. ஆவிக்குரிய யுத்தத்துல பார்த்தோம்னா, சிந்தையிலே முதலாவது ஒரு யுத்தம் நம்முடைய வாழ்க்கையில நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முதலாவது என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய சரீரத்துல சிந்தை சிந்திக்கக்கூடிய காரியங்களில முதலாவது ஒரு யுத்தம், ஒரு போர்க்களம் உண்டாகுது. பிசாசு என்ன பண்றான்னா, முதலாவது நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சிந்தையில அசுத்தமான எண்ணங்களை அவன் உண்டு பண்ணுகிறான். அப்படி உண்டு பண்ணுகிற பொழுது நம்முடைய சிந்தை அது பரிசுத்தத்தை விலக்கி அசுத்தத்துக்கு நேராக, துன்மார்க்கத்துக்கு நேராக அது போய்கொண்டிருக்குது. இன்றைக்கு ஏன் அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரால, ஆண்டவருடைய ரத்தத்தினால ரட்சிக்கப்பட்டு தேவ நீதி நிறைவேற்றி ஏன் சபைக்கு வர்றதில்லை, ஏன் ஆண்டவருடைய சமூகத்துல வர்றதில்லை, ஆண்டவருக்காக ஏன் வாழ்றதில்லை? முதலாவது அவருடைய சிந்தை எப்படி இருக்குதுன்னா, ஆண்டவரை நோக்கி பார்ப்பதற்கு இந்த பிசாசு என்ன செய்யறதில்லை, இடம் கொடுக்கிறது இல்லை. அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலர் வாழ்க்கையில நம்ம பார்த்தோம்னா அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உடைய சீஷர்களை குறித்து பார்க்கலாம். அதே போல் அப்போஸ்தலர்கள்லாம் அவர்களுக்கு பவுலுடைய வாழ்க்கையில நாம் பார்த்தோம்னா பலவிதமான போராட்டங்கள் வந்தது. ஆனாலும் அவர் என்ன பண்ணாங்க? எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் என்ன பண்ணாங்க? அவர்கள் ஜெயித்து கர்த்தருடைய காரியங்களில் அவர்கள் வெற்றி சிறந்தார்கள் என்று நாம் படிக்கிறோம். இன்னுமாக நாம் பார்க்கிற பொழுது ரெண்டு கொரிந்தியர்ல அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், பத்தாவது அதிகாரம், ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கலாம்.
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல்
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல்
அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகள் இருக்கிறது.
அரண்களை நிர்மூலமாக்குறதற்கு தேவ பலம் உள்ளவைகளாய் இருக்கிறது.
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய்
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய்
எழும்புகிற எல்லா மேட்டிமையும்
எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும்
நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ சொல்றாரு பாருங்க, தேவனை அறிகிற விரோத அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த மேட்டுமையான காரியமாக இருந்தாலும் சரி, தம்முடைய நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சுய காரியமாக இருந்தாலும் சரி, அங்கே அந்த எண்ணங்களை எல்லாம் என்ன பண்ணணுமா?
சிறை
கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியத்தக்கதாக நாம் என்ன செய்யணும்? சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அவைகளெல்லாம் என்ன செய்யணும்? கட்டி போட்டு விட வேண்டும். ஆண்டவருக்கு விரோதமாக நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த எண்ணங்களை நாம் சிறைப்படுத்துகிற பொழுது, அவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கிற பொழுது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு யுத்தம் என்னன்னா, நம்முடைய சிந்தை எப்பொழுதும் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கணும். அதான் தாவீது சொல்றாரு, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியை என் உள்ளத்துல புதுப்பிங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெபிக்கிறார்.
சிருஷ்டியும் என் உள்ளத்திலே புதுப்பியும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப முதலாவது யுத்தம் என்ன?
அல்லேலூயா.
நம்முடைய சிந்தையிலே நடைபெறுகிற, சிந்தையில ஏற்படுகிற, நம்முடைய எண்ணங்களிலே ஏற்படுகிற போராட்டங்களிலிருந்து நாம் அவைகளை கிறிஸ்துவுக்கு நேராக, அவருடைய சிலுவைக்கு நேராக நம்மை ஒப்பு கொடுத்து நாம் என்ன செய்யணும்? அவைகளை சிறைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. இரண்டாவது பார்த்தோம்னா யுத்தம் என்ன என்று பார்க்கிற பொழுது
அல்லேலூயா.
அதாவது உலக மனிதர்கள், இன்றைக்கு சமுதாயம், நம்முடைய சுற்றி இருக்கக்கூடிய ஜனங்கள், நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், உலக மனிதர்களோடு இருக்கக்கூடிய ஒரு யுத்தம். யோசேப்பினுடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு தெரியும். தன்னுடைய சொந்த சகோதரர்கள் தான் என்ன பண்ணாங்க, அவரை இருபது வெள்ளிக்காசு வித்து வித்துட்டு என்ன பண்ணாங்க, அடிமைக்கு அடிமையாக விற்று போட்டாங்க அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அப்போ அவங்க அந்த யோசேப்பு என்ன பண்ணாரு, அப்படிப்பட்ட சூழ்நிலையின் மத்தியில அவர் அந்த சிறைக்கு போனாரு. அங்கே அவர் அதிகாரியை உயர்ந்தாரு. ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் சொன்ன காரியம், தனக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த உயர்வு, அந்த பலன் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு தெரியாது. ஆனா அவர் என்ன பண்றாரு, காத்திருந்தார், பொறுமையா இருந்தார். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில அவர் செய்ய நினைத்ததை என்ன பண்ணுவார், அவர் செய்வார் என்று நாம படிக்கிறோம். யோபு புத்தகத்துல படிக்கிறோம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது.
வல்லவர். தடைபடாது.
அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரா, அவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் என்ன நோக்கத்திற்காக, என்ன காரியத்திற்காக நம்மை அழைத்தாரோ, நம்மை தெரிந்து கொண்டாரோ, அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு நிறைவேறக்கூடிய சூழ்நிலையில ஏராளமான போராட்டங்கள் வருகிறது, யுத்தங்கள் வருகிறது. ஆனால் அந்த போராட்டங்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள என்ன பண்ணணும், நாம் அமைதியா இருக்கணும், காத்திருக்கணும், பொறுமையா இருக்கணும். யோசேப்பை போல பொறுமையா இருக்கணும். அல்லேலூயா. இங்கே சங்கீதத்துல பார்த்தீங்கன்னா தாவீது ராஜா அந்த இருபத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் நிறைய காரியங்களை அவர் சொல்லிட்டே வராரு. இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் பன்னிரெண்டு பதிமூணு வசனம்.
அநேகம் காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது.
அநேகம் காளைகளை சூழ்ந்திருக்கிறது,
பாசான் தேசத்து பலத்த எருதுகள்
பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது,
எருதுகள் என்னை வளைந்து கொண்டது. பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல்
பீறி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள்.
என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள்.
அதே மாதிரி பதினாறாம் வசனத்தில் சொல்றாரு, நாய்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பொல்லாதவர்களுடைய கூட்டம் என்னை வளைந்து கொண்டது.
என்னை சூழ்ந்திருக்கிறது. பொல்லாதவர்களின் கூட்டம் என்னை வளைந்து கொண்டது.
இந்த இதெல்லாம் என்ன தாவீது இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, என்ன பண்றாரு சவுல் என்ன பண்றாரு, எப்படியாவது இந்த தாவீதை கொன்று போடணும்னு சொல்லிட்டு அவர் சொந்த மாமனாரே என்ன பண்றாரு, தன்னுடைய மருமகனை கொன்று போடணும்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ பயங்கர விதமா பயங்கரமான போராட்டங்கள் வந்தது இந்த தாவீது.
ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர் என்ன பண்றாரு? அவர் தேவனை நோக்கி பார்த்து என்ன பண்றாரு? அவர் வெற்றி சிறந்தார், வெற்றி சிறந்தார் என்று நாம் படிக்கிறோம். அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் சுற்றி இருக்கிறவங்க, நம்முடைய குடும்பத்தார், அல்லது குடும்பத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒருவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒருவேளை கணவனா இருக்கலாம் அல்லது மனைவியா இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க? ஜெப வாழ்க்கையில, பரிசுத்த வாழ்க்கையில, வசன வாழ்க்கையில இருப்பாங்க. பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க? அது மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு மனைவி கிறிஸ்துவுக்குள்ள அந்த அவருடைய அவருடைய பரிசுத்த நேராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? கணவன் இருக்க மாட்டாங்க. அதுலேயே என்ன பண்ணுது? சில போராட்டங்கள் வருகிறது. ஆனால் அதனால் என்ன பண்றோம்? உங்களுடைய சத்துருக்கள் என்ன உங்களுடைய வீட்டார் தான் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? இந்த யுத்தத்திலிருந்து நாம் என்ன பண்ணணும்? ஜெயிக்கணும். ஜெயிக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. அதே போல பார்த்தீங்கன்னா பதினேழாவது அதிகாரம் சங்கீதத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தை சொல்றாரு, பீறுகிறதற்கு ஆவல் உள்ள சிங்கத்துக்கும் மறைவிடங்களில் பதிவிருக்கிற பால சிங்கத்துக்கும் ஒப்பாயிருக்கிறார்.
பதிவிருக்கிற பால சிங்கத்துக்கும் ஒப்பாயிருக்கிறார்.
சிங்கம் என்ன பண்ணுது? அது பீறுகிறது. அது என்ன பண்ணுது? துன்புறுத்துது. அது வந்து பதிவிருந்து என்ன பண்ணுது? தன்னுடைய இரையை அது பிடிக்குது. அப்போ இன்றைக்கு பிசாசு என்ன பண்றான்னா, அவன் எப்படியாவது ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக, அவருடைய பரிசுத்தமான நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நேராக நாம் வெற்றி நடை போடுவதற்கு என்ன பண்றான்? தடைகளை உண்டு பண்ணி கொண்டு வருகிறான் என்று நாம் படிக்கிறோம். மூன்றாவதா ஒரு வார்த்தையை சொல்லி நாம் முடிக்க போறோம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும்
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்கள், அதிகாரங்கள், பிரபஞ்சத்தினுடைய அந்தகார லோகாதிபதிகள், வானமண்டலம் இருக்கக்கூடிய பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
வானமண்டலங்களில் பொல்லாத ஆவிகள் ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
மூன்றாவது என்ன போராட்டம் அப்படின்னா, பிசாசு நமக்கு என்ன பண்றான்? போராட்டத்தை உண்டு பண்றான். என்ன போராட்டம்? இந்த போராட்டம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, அது துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் வானமண்டலங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இந்த போராட்டத்துல நாம நம்மால் என்ன செய்ய முடியாது? வெற்றி பெற முடியாது. நம்மால வெற்றி பெற முடியாது. அதற்கு நாம் என்ன செய்யணும்?
ஓராயுத வர்க்கங்களை தரித்துக்
அல்லேலூயா. பின்னோட வசனங்களை நம்ம படிக்கிறோம். ஆனால் அந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சர்வ ஆயுத வர்த்தங்களை எடுத்து வர்க்கங்களை எடுத்துக்கொள்ளணும்.
சர்வாயுத வர்க்கங்களை
சத்தியம் பதினான்காவது வசனத்திலிருந்து அந்த வசனத்தை சொல்லிக்கிட்டே வர்றாரு. சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சுவிசேஷம் என்னும் ஆயத்தம் என்னக்கூடிய பாதரட்சை, இவெல்லாம் நம்ம என்ன செய்யணும்?
சத்தியம் என்னும் கச்சையை
விசுவாச கேடயத்தை பிடித்து கொள்ளணும்.
பிடித்துக் கொள்ளணும்.
இப்படிலாம் வந்து சொல்றாரு.
ரட்சணியம் என்னும் தலைச்சீரா
அப்போ இந்த காரியங்களிலிருந்து நாம் வெற்றி பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும்? கர்த்தருடைய சமூகத்துல நாம ஒப்பு கொடுக்கணும். இதுல பார்த்தீங்கன்னா பிசாசு செய்யக்கூடிய காரியம் என்ன? ஆண்டவர் சொல்றாரு, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நான் என்ன பண்றேன்? திடன் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பிசாசு என்ன பண்றான்னா, நம்முடைய வாழ்க்கையில பழைய வித அநேக விதமான கட்டுக்களை அவன் ஏற்படுத்துறான். லூக்கா சுவிசேஷத்துல படிக்கிறோம், அந்த ஜெபாலயத்துல ஆண்டவராக இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அந்த பிசாசு அந்த பெண்ணை என்ன பண்ணா, பதினெட்டு ஆண்டுகள் அந்த நிமிரக்கூடாதபடிக்கு அவ அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட பெண்ணா இருந்தாங்க, கூனியா இருந்தாங்க. அப்ப ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு, பிசாசு அந்த பெண்ணை என்ன பண்ணது, கட்டி இருந்தது என்று நாம் படிக்கிறோம். அதே போல லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல சொல்றாரு, ஆண்டவர் சீமோன் பேதுருவிடத்துல சொல்றாரு, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க. லூக்கா இருபத்தி ரெண்டு.
பின்னும் கர்த்தர், சீமோனே, சீமோனே, கோதுமையை தலை சுளைகளால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைத்துக் கொண்டு உத்தரவு கேட்டுக்கொண்டாய்.
சீமோனே சீமோனே, கோதுமையை சுளைகளால் புடைக்கிறது போல உத்தரவு கேட்டுக்கொண்டார். நானோ
உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகாது.
நானோ உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன்.
விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஏழு.
ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இந்த பிசாசு என்ன பண்றான், நம்முடைய சோதனைகளை உண்டு பண்ணி கொண்டே இருக்கிறான். பல்வேறு விதமான சோதனைகளை கொண்டு வர்றான், துன்பங்களை கொண்டு வர்றான், பிரச்சனைகளை கொண்டு வர்றான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவர் கேட்ட உத்தரவோட தான் வந்து நிற்கிறான். யோபுடைய சரித்திரம் நமக்கு தெரியும். பிசாசு என்ன பண்ணான், உத்தரவு கேட்டுதான் வந்து இந்த யோபுக்கு சோதனைகளை கொடுத்தான். அதே போல இங்கே பேதுருவுக்கு என்ன பண்றாரு, உத்தரவு கேட்டுக்கொண்டு வரான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக நான் வேண்டுதல் செய்கிறேன். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு என்ன பண்றாராம், பிதாவினிடத்துல பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியர், பிரதான ஆசாரியர். அவர் நமக்காக ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் இஸ்ரவேலை காக்கிறவர், உறங்குகிறதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை, நமக்காக வேண்டுதல் செய்கிற பிரதான ஆசாரியராக இருக்கிறார். ஆக பிரியமானவர்களே, அதான் அதான் கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்க போறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம். இந்த வசனத்தை தான் இந்த வசனத்தை கொண்டு தான் நாம் ஒவ்வொரு ஆராதனை முடிச்சவர் கூட என்ன பண்ணுறோம், நம்ம பாடலை பாடுறோம். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர் என்ன பண்ணணுமா? ஜெயத்தை கொடுக்க வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் அன்றைக்கு மோசே சொன்னார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அவர் நமக்காக யுத்தம் செய்யும்படியாக நம்மை அவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம்.